மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் தோழி sasikala அதிமுகவின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றுக் கொண்ட உடனேயே முதல்வர் பதவிக்கு குறிவைத்தார். பின்னர் பொதுமக்களும் கட்சியினரும் தன்மேல் அதிருப்தியில் இருப்பதை உணர்ந்து தனது முதல்வர் கனவை சற்றே தள்ளி வைத்தார். இந்நிலையில் வர்தா புயல், ஜல்லிக்கட்டு விவகாரம் போன்றவற்றில் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் சிறப்பாக செயல்பட்டதை தொடர்ந்து அவருக்கு கட்சியினர் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் நல்ல பெயர் ஏற்படுவதை அறிந்து கலக்கமுற்ற sasikala தொடர்ந்து ஓ பி எஸ் முதல்வர் நாற்காலியில் இருந்தால் தனது முதல்வர் கனவு நிரந்தரமாக நிறைவேறாது என்று உணர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதையடுத்து தான் உடனடியாக முதல்வர் பதவியை அடைந்தே தீர வேண்டும் என்ற பிடிவாதத்தில் இருக்கும் sasikala அதற்காக எதையும் செய்யவும் துணிந்துள்ளார். அதன் முதற்கட்டமாக கட்சியில் தன்னை ஏற்றுக்கொள்ளாதவர்களையும் தன் மீது அதிருப்தியில் இருப்பவர்களையும் சரிக்கட்டும் விதமாக அவர்களுக்கு கட்சியில் முக்கிய பதவிகளை வழங்கி வருகிறார். இதன் காரணமாக செங்கோட்டையன், சைதை துரைசாமி உள்பட இருபத்தி மூணு பேரை கட்சியின் பல்வேறு முக்கிய பொறுப்புகளுக்கு sasikala நியமித்துள்ளார். முக்கிய பதவிகளை கொடுத்துள்ளதால் தான் முதல்வர் ஆனாலும் இவர்கள் எதிர்க்க மாட்டார்கள் என்று சசிகலாவும் நம்புகிறார். இதன் தொடர்ச்சியாக தன் மீது அதிருப்தியில் இருக்கும் பொதுமக்களை சரிக்கட்டும் விதமாக மதுவிலக்கு அல்லது அனைவருக்கும் செல்போன் என்ற திட்டத்தை கொண்டு வரலாம் என்ற ஆலோசனையிலும் உள்ளார். தான் முதல்வராக பதவியேற்கும் சமயத்தில் அது மக்கள் மத்தியில் சலனம் ஏற்படுத்தாமல் இருக்க இதுபோன்ற ஏதாவது ஒரு கவர்ச்சி திட்டத்தின் மூலம் மக்களை திசை திருப்பலாம் என்றும் கணக்கு போட்டு வருகிறார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.